திட நம்பிக்கை உண்டு, பயப்படாதே. நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறு. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் உண்டு. ஏதாவது ஒரு காரியத்தில் நம்பிக்கை வைத்திருப்போம். ஆனால் திடமான நம்பிக்கை வைத்திருக்கிறோமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நம்பிக்கையிலே சில தடுமாற்றங்கள் ஏற்படத்தான் செய்கின்றன. இது இல்லை என்றால் அது என்று நாம் நம்மையே தேற்றிக்கொண்டு நம்பிக்கையில் சமரசம் செய்து கொள்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு காரியம் இப்படி இருப்பதில்லை. அவனிடம் திட நம்பிக்கை உண்டு என்று வேதம் சொல்கிறது. இந்த நம்பிக்கையானது நாமாக சுயமாக பெற்ற நம்பிக்கையாக இருக்காது. இது தேவனே தருகிற நம்பிக்கையாக இருக்கும். அதனால்தான் அது திட நம்பிக்கையாக இருக்கிறது. நம்மிடமுள்ள நம்பிக்கை மனித நம்பிக்கையாக இருப்பதனாலேயே அது தடுமாற்றமுள்ள நம்பிக்கையாக இருக்கிறது. தேவன் நமக்கு நம்பிக்கையை கொடுத்தால் அது திட நம்பிக்கையாக இருக்கும். அதனால் இந்த நம்பிக்கையை நாம் தேவனிடமிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலிருந்து அல்ல. நான் கல்லூரியில் படிக்கும்போது இரண்டு சீனியர் மாணவர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் நண்பர்கள். அவர்கள் ஒரு இலக்கை வைத்து படித்து கொண்டிருப்பதாக சொன்னார்கள். இருவருக்கும் ஒரே இலக்கு தான். அந்த ஒரே இலக்கை இருவரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் எப்படி அடைய முடியும் என்று பலருக்குள் கேள்வி இருந்தது. ஆனால் காலம் வந்தபோது அவர்கள் சொல்லி வைத்தார் போல சாதித்து காட்டினார்கள். அதற்கு காரணம் என்னவென்று கேட்டபோது இருவரும் அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து எழுந்திருந்து ஒன்றாக சேர்ந்து சில நிமிடங்கள் ஜெபம் செய்துவிட்டு ஒன்றாக சேர்ந்து தெய்வ பலத்தோடு தங்கள் இலக்கிற்காக போராடினதாக சொன்னார்கள். இறுதியில் வெற்றியும் பெற்றுவிட்டதாக சொன்னார்கள். அவர்களுக்குள் இருந்த திட நம்பிக்கையை அப்போது எங்களால் பார்க்க முடிந்தது. உங்கள் வாழ்விலும் தேவன் திட நம்பிக்கையை வைப்பார். உங்களை திட நம்பிக்கையோடு செயல்பட வைப்பார். அதனால் பயப்படாதீர்கள். ஒருவேளை இந்த தருணத்தில் நீங்கள் நம்பிக்கையற்று காணப்பட்டாலும் உங்கள் எதிர்காலம் அப்படி இருக்காது. நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருப்பதனால் அவரே அத்தகைய திட நம்பிக்கையை கொடுத்து உங்களை வழிநடத்துவார். ஆமென்.